om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி murugan வாக்கை கேட்ட ஒரு சில மணி நேரங்களிலேயே உன் வாழ்வில் மிகப்பெரிய திருப்பம் வரத்தான் போகிறது. மற்றவர் பேச்சுக்களை எல்லாம் கேட்டு நீ செய்த செயலும் வாழ்ந்த வாழ்க்கையும் போதும். மற்றவர்களிடமே கருத்து கேட்டுக்கொண்டும் மற்றவர்கள் சொல்வதையே அப்படியே நீ செய்து கொண்டும் இருந்தால் உன் வாழ்வில் நீ அதே நிலையில்தான் இருப்பாய். இனிமேலாவது செய்யக்கூடிய செயல்களும் எடுக்கக்கூடிய முடிவும் உனதானதாக இருக்கும்படி பார்த்துக்கொள். எல்லாவற்றிற்கும் யாரையாவது எதிர்பார்த்து கொண்டே இருக்காதே என் செல்வமே. உனக்கான நல் புத்தியையும் நல் வழிகளையும் காட்டி உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கான திருப்பத்தையும் மாற்றங்களையும் உண்டாக்கதான் உன்னப்பன் murugan நான் வந்துள்ளேன். யார் பேச்சையும் கேட்டு அதையே நீ செய்து கொண்டிருந்தால் தோற்றவர்கள் வரிசையில்தான் நீ நின்று கொண்டிருப்பாய். இனிமேலாவது நடப்பதெல்லாம் நன்மைக்கே என நினைத்து நான் காட்டக்கூடிய வழியில் வாழ பழகிக்கொள். இனிமேல் மகிழ்ச்சியை நீ தேடிச் செல்ல அவசியமில்லை. மகிழ்ச்சி தானாகவே உன்னை தேடி வரும்படி நான் மாற்றங்களை உண்டாக்குவேன். காலத்தின் சூட்சுமத்தாலும் சுழற்சியாலும் உன் வாழ்க்கை பாதையே மாறிவிட்டது. விதிகளையும் தாண்டி எவ்வளவோ துன்பங்களும் துயரங்களும் உன்னை அணைத்து கொண்டு உன்னை கஷ்டப்படுத்துவதெல்லாம் எனக்கு தெரியும். கலங்காதே. பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல இக்கட்டான வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் தானே மேலும் மேலும் பிரச்சனைகள் வந்து சேருகிறது. தைரியமா இரு. உனக்காக எல்லா விஷயங்களையும் அருள் செய்து ஆசீர்வதித்து உதவி செய்ய நான் இருக்கிறேன். ஒருபோதும் யாராவது வந்து உனக்கு உதவி செய்வார்கள், யாராவது வந்து தோள் கொடுப்பார்கள், யாராவது வந்து ஆறுதல் சொல்வார்கள் என அடுத்தவர்களை எதிர்பார்த்து காத்திருக்காதே. இங்கு வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. தனியாக போராடிப்பார். உன் மனம் நிச்சயமாக வலுவாகும். உனக்கான வெற்றியும் நிச்சயமாக ஒரு நாள் கிடைத்தே தீரும் என் செல்வமே. என் பிள்ளையான நீ கவலையால் வாடிக்கொண்டிருக்கும் போது அதை பார்த்து கொண்டு என்னால் மட்டும் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அதனால்தான் உன்னை கை கொடுத்து காப்பாற்றவும் உனக்கு தேவையான சந்தோஷத்தை கொடுப்பதற்கும் உன் அப்பன் murugan நானே வந்து விட்டேன். இனி நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் தைரியமாய் இருக்கலாம். நீ என்னை வழிபட்டதற்கான பலனை இப்போது உன் வாழ்வில் முழுவதுமாக கொண்டு வந்து கொடுப்பதற்காக வந்துள்ளேன். தேய்ந்தாலும் சந்தனக்கட்டையின் மணம் மாறாதுதானே? அப்படிதான் உன் வாழ்வில் எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்தாலும் உன்னுடைய குணத்தில் எதுவுமே மாறவில்லை. மற்றவர்களுக்கு நீ கெடுதல் செய்யவும் யோசித்தது கிடையாது. உனக்கு துன்பத்தை கொடுத்தவர்களை தண்டிக்கவும் நீ நினைத்தது கிடையாது. இருந்தாலும் கஷ்ட நஷ்டப்பட்டு ஓய்வில்லாமல் ஓட்டமாய் ஓடி ஓடி சொத்து சேர்க்க பார்க்கிறாய். பிள்ளைகளை எப்படியாவது வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து அவர்களுக்கு உரியதை செய்துவிட வேண்டும், உனது கடமைகளை முடித்துவிட வேண்டும் என துடியாய் துடித்துக் கொண்டிருக்கும் நீ நிச்சயமாக சந்தன கட்டைதான். உன் மனமும் உனது குணமும் ஒருபோதும் மாறாது என் செல்வமே.
இப்போது மனம் கலங்கி தளர்ந்து போய் இருந்தாலும் இப்படியே உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். முட்களுக்கு நடுவேதான் உன் வாழ்க்கை என்பது வாடிக்கை ஆகிவிட்டதுதானே. இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து அழகிய ரோஜா போல உன்னை எல்லார் கண்களுக்கும் நான் காட்டுவேன். வாழ்க்கையில் வரக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிக் கொண்டே என்றாவது ஒரு நாள் நல்ல விடியல் வந்துவிடும் என அயராது உன்னுடைய உழைப்புகளை செலுத்தி கொண்டுதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கூடிய விரைவில் நீ நினைத்தபடி உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கப் போகிறேன். நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை வண்ணமயமாய் ஜொலிக்கவில்லையே. கஷ்டப்படுபவன் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்க வேண்டுமா? நன்றாக வாழ்பவன் நன்றாகத்தான் இருக்கிறான். நான் என்னவோ இந்த பூமியில் பிறந்தது முதல் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் என நீ வருத்தப்பட்ட காலமெல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. வாழ்க்கை என்பது ஒவ்வொருவருக்கும் ஒரு நீளமான கதை போலத்தான். ஆனால் அந்த கதை எப்போது சுபமாய் முடியும் என்று தெரியாமல் தானே எல்லோரும் அந்த சுபத்தையும் வெற்றியையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிரமப்பட்டு தான் நீ வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்பது எனக்கு புரிகிறது. உன் வாழ்க்கை பயணத்தின் அடுத்தபடியை நீ எடுத்து வைப்பதற்காக துடியாய் துடிக்கிறாய். ஆனால் வசந்தம் ஒரே நாளில் வந்துவிடாதுதானே. நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டால், இன்னும் கொஞ்சம் உனக்கான முன்னேற்றத்தை பெற துடித்தால், உன் உழைப்பையும் உறுதியையும் அதிகரித்தால் கூடிய விரைவில் புடம் போட்ட தங்கம் போல உன்னை வண்ணமாய் ஜொலிக்க வைப்பேன். உன் வாழ்க்கையும் அழகாய் மாறப்போகிறது, அழகாய் மலரவும் போகிறது. குடும்ப உறவுகளிடமிருந்து மனம் தனித்து வெறுப்பில் நீ ஆழ்ந்து போய் இருக்கிறாய் என்பதை நினைக்கும் போது என் மனம் கவலை கொள்ளத்தான் செய்கிறது. ஓடி வந்து மூச்சு வாங்கும் போதுதானே தண்ணீரின் அருமை மனிதர்களுக்கு புரியும். அதே போல வாழ்க்கை பயணத்தை கஷ்டப்பட்டு கடந்து வந்த பிறகுதான் உனக்கு காலத்தின் அருமையும் குடும்பத்தின் அருமையும் புரிய வருகிறது. கசப்பான நிகழ்வுகள் கூடிய விரைவில் உன் வாழ்வில் மாறும். உன் நினைவுகளும் நல்ல நினைவுகளாக, சந்தோஷ நினைவுகளாக மாறும்படி உனக்கான விஷயங்களையெல்லாம் நல்ல விதமாய் நான் நடத்தி முடிப்பேன். உன் மனம் அமைதி அடைவதற்கு உனக்கு துணையாய் நான் இருப்பேன். கலங்காதே என் செல்வமே. தினமும் மனதில் என்னை நினைத்துக்கொண்டு முருகா முருகா என என்னுடைய நாமத்தை ஒரு சில நிமிடங்கள் சொல்வதை வாடிக்கையாய் வைத்துக்கொள். உன் மனம் அமைதி அடையவும் உனக்கான நல்வாழ்வு அமையவும் நான் நிச்சயம் உனக்கு துணையாய் நிற்பேன். கஷ்டத்தால் கடினமான சூழ்நிலைக்கு வாழ்க்கையில் தள்ளப்பட்டு விட்டேனே என நீ வருத்தப்பட்டதெல்லாம் போதும். கஷ்டங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு வாழ்க்கை பயணத்தை அனுபவமாய்த்தான் கொடுத்திருக்கிறது. பழங்கள் எப்போதையும் மரத்தின் பலவீனமான கிளைகளில் தொங்கவிட மாட்டேன் நான். அது அது எதை தாங்க முடியுமோ, மரத்திற்கு எந்த அளவு பாரத்தை தாங்கக்கூடிய சக்தி இருக்கிறதோ அதை பொறுத்துதான் அதில் கனிகளையும் உருவாக்குவேன், அதில் காய்களையும் உருவாக்குவேன். அப்படிதான் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும், உன்னால் எதையெல்லாம் சரி செய்ய முடியும் என உன்னை பற்றிய எல்லா விஷயங்களையும் அக்குவேறு ஆணிவேராய் புரிந்தவன் நான் தானே.
உன்னுடைய மனபாரமும் கஷ்டங்களும் துன்ப துயரமும் நீண்ட நாள் நீ சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு நான் விட்டுவிடவும் மாட்டேன். உனக்கான நல்ல அனுபவத்தை உருவாக்குவதற்காக தான் உன் வாழ்க்கையின் சூழ்நிலையில் நான் மாற்றங்களை உருவாக்கியிருந்தேன். கொஞ்சம் பொறுமையோடு இரு. இப்போது ஒரு சில மணி நேரங்களிலேயே உனக்கான நல்மாற்றத்தை நான் உருவாக்கி கொடுக்கப் போகிறேன். விதியை மதியால் நீ வெல்வதற்கான காலம் வந்துவிட்டது. மனதால் நீ தூக்கி எறியப்பட்ட தருணங்களிலெல்லாம் உள்ளே அழுது கொண்டு வெளியே எல்லார் முன்னாலும் சிரித்து கொண்டிருந்தாய். எவ்வளவோ பேர் வார்த்தைகளால் கஷ்டப்பட்டு சுடு சொற்களால் உன்னை தாக்கிய போதெல்லாம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற ஏக்கத்தோடு, இவர்கள் கண் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராகியத்தோடு தானே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் எல்லா மனிதர்களும் வாழ்க்கையில் ஆசைப்பட்டது எல்லாமே அப்படியே கிடைத்து விடாது. கிடைத்தது எல்லாம் பிடித்தது போல மாற்றவும் முடிவதில்லை. அதுதானே உன் வருத்தம். நீ ஒரு படகில் சென்று கொண்டிருக்கும் போது படகின் திசைக்கு ஏற்றவாறு காற்று அடிக்கவில்லை என்பதற்காக அப்படியே படகை பாதியில் விட்டுவிட்டு கீழே விழுந்து விடுவாயா? முடிந்த அளவிற்கு காற்றடிக்கும் திசைக்கேற்ப படகை மாற்றி ஓட்டுவதற்கு முயற்சி செய்வாயல்லவா? அதுதான் உனக்கான அனுபவமும் காலமும். இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து அதற்கேற்றாற் போல உன்னுடைய செயல்களை மாற்றி அமைத்துக்கொள். ஆனால் தவறான வழியில் நீ போகவும் மாட்டாய், நீ போக நான் விடவும் மாட்டேன் என்பதை புரிந்து கொள். என்ன வாழ்க்கை இது? கடின உழைப்பு உழைத்தும் கூட எதுவும் பலனில்லையே என நீ கவலை கொண்ட காலமெல்லாம் முடிந்து போகப் போகிறது. உன் உழைப்பில் நீ எங்கே விழுந்தாய் என்பதை விட எங்கே கவனத்தை இழந்தாய், ஏன் முன்னேற்றம் பெறவில்லை என சிந்தித்துப் பார். மீண்டும் உன் வாழ்வில் வீழ்ச்சியே வராத அளவிற்கு நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். சலனமில்லாமல் உன் மனதை சாந்தமாய் வைத்துக்கொள். உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் வளமும் நலமும் கூடிய விரைவில் உண்டாகும்படி நான் செய்வேன். நிம்மதியோடு மன நிறைவான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். ஓம்.